Prajnan ஐயாவோட உபதேசத்துல தன்னலமற்ற சேவை எப்படி நமக்கு விடுதலையை தரும்னு பார்க்கலாமா? நாம சேவைய மத்தவங்களுக்கு உதவுறதுன்னு நினைக்கிறோம். ஆனா அதுவே நம்மள விடுவிக்கிற ஒரு வழினா. இதத்தான் நிஷ்காம கர்மா, அதாவது பலனை எதிர்பார்க்காத செயல்னு சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான ஆன்மீக பயிற்சி. பகவத்கீதை என்ன சொல்லுதுன்னா, நம்ம செயல்களை அர்ப்பணிக்கும் போது கர்ம வினையிலிருந்து விடுதலை கிடைக்கும்னு சொல்லுது. அப்போ நம்மள தடுக்கிறது எது? நம்ம மனசுதான். அது ஐம்புலன்களுக்கு அடிமையா இருக்கு. வாழ்க்கை ஒரு தேர்னா உங்க ஐம்புலன்களும் அதை இழுத்துட்டு போற சக்தி வாய்ந்த குதிரைகள் மாதிரிதான். இத விளக்க ஒரு கதை இருக்கு. ஒரு ராஜா, ஆனா அவரை ஆட்டி படைச்சது அவரோட 5 மனைவிகள் தான். ஒவ்வொரு மனைவியும் ஒரு புலன் மாதிரி. அவங்களோட தீராத ஆசைகளை அந்த ராஜாவால நிறைவேற்றவே முடியல. கதையோட நீதி ரொம்ப சிம்பிள். ஒரு ராஜ்யத்தை ஆள்றவன் ஹீரோ இல்ல, தன் புலன்களை ஆள்றவன் தான் உண்மையான ஹீரோ. அப்போ நம்ம செயல்களை எப்படி விடுதலைக்கான பாதையா மாற்றுறது? அதுல 4 படிகள் இருக்கு. அந்த 4 நிலைகள் சரியை, கிரியை, யோகம், அப்புறம் ஞானம். முதல் நிலை சரியை. இங்க நான் இதை செய்யறேன் அப்படிங்கிற உணர்வோட சேவை செய்வோம். அடுத்து கிரியை. இப்போ நம்ம செயல் ஒரு வழிபாடா மாறுது. வேலைய பக்தியோட செய்யறது. மூணாவது யோகம். இங்க சேவை செய்யறவரும் வாங்குறவரும் ஒண்ணுதான்னு தோணும். நான்கிற அகந்தை கரையும். கடைசியா ஞானம். இங்க செய்பவர்னு யாரும் இல்ல, நம்ம இருப்பே ஒரு சேவையா மாறிடும். இதுதான் ஆத்ம ஞானம். பாருங்க, இந்த பயணம் வெகுமதி பத்தின நம்ம எண்ணத்தையே மாத்திடும். எனக்கு என்ன கிடைக்கும்னு நம்ம கேட்க மாட்டோம். வெளியில கிடைக்கிற புகழை விட உள்ளுக்குள்ள கிடைக்கிற மனநிறைவு தான் உண்மையான செல்வம்னு புரியும். அப்ப முக்கியமானது என்னன்னா, உண்மையான பலன் அப்பவே நம்ம மனசுக்குள்ளே கிடைச்சிடும். இந்த உயர்ந்த நிலையில நமக்கு ஒரு ஆழமான உண்மை புரிய வரும். மத்தவங்களுக்கு சேவை செய்யறது நமக்கே சேரது மாதிரி தான். சுவாமி விவேகானந்தர் சொன்ன மாதிரி சேவை செய்யறவங்களும் அதை ஏத்துக்கிறவங்களும் வேற வேற இல்ல, ரெண்டு பேருமே தெய்வீகமானவங்க தான். இந்த நிலையில சேவைங்கிறது நீங்க செய்யற ஒரு செயல் இல்ல, அதுதான் உங்க இயல்பு. மத்தவங்களுக்கு சேவை பண்றது உங்களுக்கே சேவை பண்றது மாதிரிதான்னா, அப்போ நீங்க உண்மையில யாருக்கு உதவி செய்றீங்க?